கோவை மாநகர அனைத்து வியாபாரிகள் சங்கம் C C A T A சார்பில் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின முப்பெரும் விழா. கோவை மாநகர அனைத்து வியாபாரிகள் சங்கம் சார்பில் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா நிகழ்ச்சி கோவை ஒப்பணக்கார வீதி பெரியகடை வீதி சந்திப்பு பகுதி போத்தீஸ் கார்னர் அருகில் நடைபெற்றது. எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின நிகழ்ச்சியில் கல்யாணி ஜுவல்லரி ரவிச்சந்திரன் கொடியேற்றி வைத்தார். கோவை மாநகர அனைத்து வியாபாரிகள் சங்கம் கௌரவ தலைவர் C C A T A Rajendra textiles Ravindran, தலைவர் அனுபவ ஜுவல்லரி அனுபவ் ரவி, துணைத் தலைவர் சாரா கலெக்ஷன் கமால் பாஷா, செயலாளர் அக்ராஸ் யூகே குரூப் உமர் கத்தாப், பொருளாளர் ஆனந்தா ஸ்டோர்ஸ் தமிழ்ச்செல்வன், இணைச் செயலாளர் ரோஷன் அஷ்ரப் ஆகியோர் தலைமை தாங்கினர். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக தி சென்னை மொபைல் சம்சொலி, போத்தீஸ் அசோக், கணபதி silks Balasubramanian, Chennai silks Prasanna Anguraj, Selva gold covering Selvaraj, Dhanapal textiles Dhanapal, கோவில் ஜுவல்லரி அசோசியேஷன் தலைவர் சபரிநாத், கார்த்திக் ஆகியோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து நூற்றி இரண்டு அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவிகளுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கப்பட்டது. இதில் செயலாளர்கள் சாகுல் ஹமீத், முகமது ரஃபி, மதன்குமார், ரூபேஷ், சாதிக் அலி, முகமது முத்து மற்றும் கோவை மாநகர அனைத்து வியாபாரிகள் சங்கம் விழா ஒருங்கிணைப்பாளர்கள் பலர் கலந்து கொண்டு இந்நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
இவர் அற்புதமான வாழ்த்து உரை வழங்கிய சம்சுலி அவர்களுக்கு எனது மனமார்ந்த அனுபவ ரவி அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார்.
அண்ணா அண்ணா இங்கே பாரு. ரவீனா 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 ஓகேண்ணா.
ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம். இப்போ ஆயிரத்தை சில்லற வியாபாரிகள் இங்க இருக்கிறாங்கன்னா கூட இருநூத்தி எண்பத்தி ஜனநாயக நாடு இந்தியா ஒன்றுதான். அந்த வகையில இந்த
அண்ணா அண்ணா ரவீனா சேர்ந்து இல்லைண்ணா.
சோலையை வழங்குவார்.
ஓகேண்ணா.
ரூபாய் ஐந்தாயிரம் வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து பேரூர் மட மாணவிகள்லாம் ரெடியா இருக்கணும். இவங்க முடிஞ்ச உடனேயே பேரூர் பள்ளி மட மாணவர்கள், பேரூர் மடம் இங்க இருக்கீங்களா? யாரு?